வாய்ப்புகள் வரும் வரை காத்திருங்கள். பயணங்கள் பாதைகளாக மாறும். பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கிப் போடுங்கள். வெற்றி உங்கள் காலடியில். பயணத்தின் முடிவே வாழ்க்கையின் ஆரம்பம். விழுவதெல்லாம் எழுவதற்குத் தானே தவிர அழுவதற்காக அல்ல. எதை நீ அதிகம் விரும்புகிறாயோ அதுவே உன்னை அதிகம் காயப்படுத்தும். எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கை அழகாகும். உன்னை மதிப்பவர்களிடம் தாழ்ந்து பேசணும். உன்னை மதிக்காதவர்களிடம் வாழ்ந்து காட்டணும். உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுத்துக் கொள். காலம் இருக்கும் வரை அதில் பயணிக்கப் போவது நீதான். ஆயிரம் உறவுகள் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் பெற்றுத் தரும். முயற்சி ஒன்றை மட்டும் கைவிடாதே. ஆயிரம் முறை தோற்றாலும் வெற்றி நிச்சயம். உன்னை வெறுப்பவர்களுக்கு உன் புன்னகையால் பதிலளி. ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை உடைத்து எறிந்து முன்னேறு. உன் முயற்சியை நீ உலகிற்கு சொல்ல அவசியமில்லை. முயற்சி செய்து கொண்டே இரு. ஒரு நாள் தோல்வி தோற்றுப் போகும் உன் முயற்சியிடம். நம்மால் நேற்று நடந்ததை சரி செய்ய முடியாது. ஆனால் நாளை உருவாக்க முடியும். வலிகளை ஏற்றுக் கொண்டால்தான் வாழ்க்கை மாறும். தவறவிட்டதை திரும்ப பெற முடியாது. அது வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி.